எனது உயிரினும் மேலான என் தாய் திருநாட்டின் தமிழ் பெருங்குடி மக்கள் தாளிகையாளர்களே இந்த திரைப்படத்தின் முன்னோட்டத்திற்கும் இசை வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களே முன்னால் அமைந்திருக்கும் மாதரசிகளே இயக்குனர் செந்தில்நாதன் ராசி அழகப்பன் மற்றும் இயக்குனர் பேரரசவர்களே ராஜசிம்மன் நடிகர் மஸ்தான் மஸ்தான் பிளியர் சரோஜா மாஸ்டர் நானும் டான்ஸராக இருக்கையில் ஆயிரக்கணக்கான பாட்டு ஆடி இருக்காப்புல பிடிக்க முடியாது அவ்வளோ கடின உழைப்பாளி டான்ஸ் மாஸ்டர் மஸ்தான் சந்தான பாரதி அவர்களே அப்புக்குட்டி அவர்களே தொகுப்பாளனி அவர்களே கோ கோவிந்தராஜ் அவர்களே இயக்குனர் ஏஎல் ராஜா அவர்களே எல்லோருக்கும் வணக்கம் சூரியனும் சூரிய காந்தியும் சூரிய இங்கே நாற்பது வந்துருச்சு அங்கே காந்தி தான் வரலை சூரிய காந்தி அதாவது ராகுல் காந்தி வரலை இது சிரிக்கிறதுக்காக சொல்லலை ஏன் வரலை இப்போ நான் ஒருத்தன்தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் இதோடு சம்மந்தப்பட்டதுனால சொல்கிறேன் காடாக கத்தினேன் கரடியாக கத்தினேன் எப்போ இது முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது நான் மொத்தமாக இந்தியா டீம் தான் ஜெயிக்கும் ஆனால் நான் தான் சொன்னேன் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ராகுல் காந்தி ராகுல் காந்தின்னு அந்த டீமில் யாருமே சொல்லலை மம்தா பானர்ஜி சொல்லலை சரத்பவார் சொல்லலை ஆனால் இங்கே திமுக காரங்களும் சொல்லலை அதனால் அவர் வரலை இப்போ என்ன ஆதங்கம்னா இல்லை இந்த விசச்சாராயத்துக்கு மிகப்பெரிய விஷயம் இதெல்லாம் அப்படிலாம் வருவோம் ஒரு தேர்தல் எதுக்கு நடக்குது ஒரு மாற்றம் வரணும் இல்லையா மாற்றம் வரணும் அஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாலில் பண்ணி வந்தாங்க பத்தொம்போதில் பண்ணி வந்தாங்க இங்கே சில விஷயங்கள் இப்போ பிஜேபி இன்னும் ஒரு இப்போ பத்தாவது ஆண்டு தாண்டி இப்போ ஆண்டு ஆண்டு போகுது பதினஞ்சு வருஷம் வரைக்கும் ஆண்டு ஓட்ட போகிறாங்க அதை பிடிச்சவங்க இருக்கலாம் அந்த சித்தாந்தம் பிடிச்சவங்க இருக்கலாம் பல கட்சிகளில் இருக்கலாம் இப்போ பேரரசெல்லாம் இருக்கார் பல பேர் ஆதாயம் பெறவங்க இருக்கலாம் அது வேறு விஷயம் ஆனால் அது ஏமாற்றி பிழைக்காத ஏமாற்றி ஒருத்தனம் வராத மிகப்பெரிய சோதனைகளை சந்திச்சு என் காசெல்லாம் போய் போட்டு ஒரு ஓடிடி இந்த படம் மொத்தமாக சருக்கு விற்றதே அதுதான் அந்த காசை போட்டு பேரம்பாக்கத்தில் ரெண்டு பிளாட்டை விற்று போய் நாயா ரொம்ப கஷ்டப்பட்டு ஏண்டா நின்றுன்னு அவ்வளோ பெரிய அனுபவங்களை சந்தித்தேன் நான் அதை சொல்லி இவங்கள சுகத்தில் கடிக்க வரல சூரியனும் சூரிய காந்தியம் இல்லையா இப்போ சமூக நீதி பற்றி ரொம்ப பேசுனாங்க இப்போ டைரக்டர் ஜாதி இல்லை ஜாதி இல்லை ஜாதி இல்லை பேசிட்டு தான் இருக்கீங்க அது இல்லாமல் அதாவது இந்த சமூக நீதி வாங்கணும் இந்த இடஒதுக்கீடு எல்லாம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மறுக்கப்பட்டதுக்கு அங்கே ஜாதி அந்த இதுக்காக தேவைப்படுது பேரரசவர்கள் சந்துருவை பற்றி நீ வாத்தியார் அவர் எந்த கோணத்தில் எதுக்காக சொல்லியிருக்காருன்னு புரிஞ்சுட்டு பேசுங்க சந்துருங்கிறவரு ஒரு மாபெரும் மனிதன் ஒரு சமூகநீதி போராளி அவரை வச்சு தான் ஜெய பீம்னு படமும் எடுத்தாங்க அதை முதல்ல புரிஞ்சிக்கங்க ஜாதி கூடாதுன்னு சொல்லிட்டு போனீங்கல்ல எல்லாம் சொல்கிறாங்கல்ல நிர்மலா சீதாராமனை ஏன் அங்கே போட்டு வச்சிருக்கீங்க நிர்மலா ஏன் நம்ம பொண்ணு பொன் ராதாகிருஷ்ணனை போடுங்க நம்ம தோற்று போனாங்களே கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜனை போடுங்க எந்த அங்க அங்கே இருக்கீங்க ஒரு ஓட்டு வாங்காமல் ஒரு மக்களை சந்திக்காமல் மக்களை முட்டாளாக்கிட்டு மக்களை எல்லாம் அடிமாடாக நடத்திக்கிட்டு அங்கே ஜெய்சங்கன்னு ஒருத்தனை உட்கார வச்சுங்களேன் எந்த தேர்தலு கேட்டா காங்கிரஸ் தின்னுச்சு நானும் திங்கிறேம்பாங்க நான் எது ஒன்று வெளிப்படையாக தான் சொல்லுவேன் நடப்பு வேற அது வேற மக்களை வந்து அந்த தேர்தல் என்ன மயிருக்கு நடந்துச்சு மாதரசியல் மன்னிக்க என்ன மயிருக்கு நடந்துச்சு உனக்கு நீ அங்கே உன் பருப்பை வேக வச்சுக்க நான் இங்கே என் பருப்பை வேக வச்சுக்கிறேன் எல்லாம் டீலிங் ஏப்பா வேண்டும் மோதியும் மீண்டும் மோதியும் நாங்கள் எல்லாம் எங்கூட வரப்போகிறாங்க ஆ ஒன்று மிகப்பெரிய இது அவர் சரியா நான் தான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் இப்போ எல்லான் மாஸ்க்கு சொல்கிறாப்புள்ள வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் இங்கே எங்கப்பா எடுத்தூர் போயிட்டாரா வெள்ளைக்காரன் போய் சொல்ல மாட்டான் இப்போ எலான் மாஸ்க்கு சொல்கிறாப்லையா எலான் மாஸ்க்கு சொல்கிறாப்புள்ளையா அது வந்து டுபாக்கூரு அது டப்பா அது ஃபோர் டுவெண்ட்டி அது மனிபுலேட் பண்ணலாம் எல்லாம் பண்ணலாம் நான் ஆறு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி போராடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு பார்ட்டியின் பெர்சன் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போய் இந்த ஓட்டு மிஷினையும் கையில் கொடுங்க ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரும் ரிச்சி ஸ்ட்ரீட்லேருந்து ஒரு ஆளை கூப்பிட்டுக்கிட்டேன் ஒரு சால்ட் சால்ட்ரிங் மிஷினும் ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரும் கொடு நான் குட்டி போட்டு காட்டுறேன் நீ இல்லாட்டி நான் என்ன தண்டனை கொடுக்குறீங்களோன்னு ரெண்டு நிமிஷம் கேட்டார் நீதிபதி டிஸ் மிஷின் துரத்தி விட்டார் நீ அப்புறம் தான் சொன்னால் என்னப்பா பேச விடல என்னதுக்கு அங்கே சொன்னாங்க எல்லாம் எப்பா தான் இந்த கோட்டில் அதிக நேரம் பேசியிருக்க அப்படின்னு என்ன எழுதிட்டு போனேன் இல்லைங்க இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ படம் எடுக்கிறோம் இவ்வளோ செலவழிச்சு எவ்வளவோ போராடுறோம் எங்கப்பா சவுந்தர் போயிட்டாரா இருக்க மாட்டா பிள்ளையா பஞ்சாயத்து இல்லை இப்போ வந்து எல்லாமே ஒரு பிடிச்சி வச்ச ஒரு அது என்ன பிடிச்சி வச்ச பிள்ளையாரா பிள்ளையாருன்னு சொல்லக்கூடாதுப்பா மந்திரிச்சி விட்ட கோழி மாதிரி இந்த படம் நூறு கோடி ஐநூறு கோடி குறஞ்சது அறுபது கோடி இப்படி எல்லாம் எடுக்கிறாங்க எழுபது எண்பது வயசுக்காரங்க ஹீரோவாக நடிக்கிறாங்க அதுக்குன்னு சில சேனல் இருக்குது அதுக்குன்னு அந்த டாப்பில் இருக்கிற கம்பெனிகள் இருக்குது அவங்கனால இவங்களுக்கு இவங்கனால அவங்களுக்கு ஆனால் மக்கள் காசெல்லாம் எல்லாம் கவலைகரம் பண்ணி அரோகரா பாவம் ரஜினி சாருக்கு இப்போ எனக்கு ஒன்றும் இதெல்லாம் இல்லை அவர் இல்லாமல் பேச முடியாது எழுபது ஐம்பது வயசில் அவருக்கு பாருங்கள் ஹீரோவனி கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம் பாருங்கள் ரொம்ப கஷ்டம் ஏன்னா இன்னொருத்தன் பொண்டாட்டியாக இருக்கணும் தப்பாக இல்லை ஒரு நடிகையாக சொல்கிறேன் அது யார் இப்போ ஐஸ் வேறு அவங்களுக்கும் வயசாகிடுச்சு அதுவும் கொஞ்சம் கல்டு தட்டிருச்சு இப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்க ப்ரொடியூசர்லாம் அவங்கள நடிக்கவும் வச்சாகணும் இங்கே இவர் இவங்களும் நடிக்கணும் நான் ஏன் சொல்கிறேன்னா இந்த மாதிரி படங்கள்லாம் நாசமாக போகுது பார்க்குறதுக்கு ஆள் இல்லை மக்கள் வந்து காசை வச்சுக்கிட்டு எப்படா வரும் ஆ தைய படம் வரும் ஆ ஒன்றும் உட்காரதில்லை பில்டப் பண்ணுறாங்க எல்லாமே பில்டப்பு பில்டபுளே சினிமா போயிட்டுருக்கு இப்படியே போயிட்டுருந்தா இப்படி இப்போ கவுன்சிலருந்து இவன் எங்கேப்பா இவர் போயிட்டார் அவரும் போயிட்டாரா நம்ம எல்லாம் ஓடி போயிடுவாங்க நிற்கவே மாட்டாங்க நம்ம இப்போ இவர்ப்பா அதான் கிழக்கு வாசல் டைரெக்டருங்கப்பா ஆ உதயகுமார் சார் அவரும் போயிடுவார் அதாவது ஒரு லிங்க் உள்ளவங்க திராவிடம் அது இது என்னென்னமோ பேசுறீங்க அதெல்லாம் சமூக நீதி இங்கே முதல்ல பெரியார சொல்கிறீங்க அளவுக்கு ஒரு எண்ணத்தை சொல்கிறது இப்ப ஆண்டு கட்சி பெரியார் அண்ணா சொல்லு அங்கங்க கட்டடம் கட்டுறாங்க நாற்பது பெர்சன்ட் கமிஷன் வாங்கிக்கிறாங்க செல வைக்கிறாங்க என்னென்னமோ கட்டுறாங்க பெரியார் சொல்றபடி அவரோட கூட்டுப்படி நீங்க வாழ்றீங்களா அவர் எவ்வளவு எளிமையா இருந்தார் தண்ணி கொஞ்சம் கொடுப்பான் பெரியார் எவ்வளவு எளிமையா வாழ்ந்தார் அந்த மாதிரி நீங்க வாழ்றீங்களா பத்து லட்சம் கோடி இருபது லட்சம் கோடி சொத்தை சேர்த்துக்கிட்டு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான் இப்போ தேர்தல் இது மொளமாரித்தனம் பண்ணுறா அந்த மிஷின் நடக்காது அழகாக நூற்றி இரநூத்தி இதில் குத்தி வச்சுட்டு கேட்பாங்க சில பேர் முட்டாள்தனமா என்ன குடிக்கலப்பா நான் இன்னும் ஆப்பா ஆ எப்படிப்பா இது அது எப்படி இங்கேயும் இவங்கெல்லாம் எப்படி ஜெயித்தாங்கோ நீங்களும் தான் அந்த மாதிரி கேட்பாங்க அவன் என்ன அவ்வளோ முட்டாளா பத்து வருஷம் ஆன்ட்டு பதினோராவது வரை உட்காருவேன் சரியாக அங்கங்கே எங்கங்கே குத்தி வைக்கணுமோ ராம்பூர் இந்த பொருள் என்ன இரநூத்தி எழுபது இதில் என்னென்ன பண்ணி வைக்கணுமோ விளையாட்டு இல்லை ஆறரை லட்சம் மிஷின் ரிப்பேராக போயிருக்கு அதான் ரிப்பேர் பண்ணியிருக்கான் இது எங்கேயாவது நீங்கள் போட்டிங்களா நீங்கள் ஆறரை லட்சம் எப்பா நீ ஆர்டர் கொடுத்து வாங்குறீங்களே ஒரு மிஷின் ரிப்பேர் ஆனால் பரவாயில்ல ஆறரை லட்சம் மிஷின் எப்படி ரிப்பேர் ஆகும் எப்படி ரிப்பேர் ஆகும் திறந்து பிரிச்சு அது என்னென்னுமோ வக்கீல் வச்சு ரிமோட்டெல்லாம் எல்லாம் பண்ணி இந்த ஆரம்பத்துல ஆரம்பத்துலேருந்து சண்டை போட்டு தாங்க இருக்குது அந்த நந்தினின்னு ஒரு பொண்ணு எவ்வளவோ அப்பா கூட சண்டை போடுது ஒருத்தன் இல்லை லட்சக்கணக்கான வக்கீல் போகிறான்னாங்க என்ன தெரியல தெரில நீ ஆண்டுட்டு போ நல்லபடியாக ஆளு ஐம்பது வருஷம் ஆண்டாப்புல துக்குலக்காண்டான் முகமது பீன் துக்ளக் ஐம்பது வருஷம் நாற்பத்தொம்பது நாற்பத்தொம்பது முக்கால் வருஷம் அவருக்கு சே பண்ணிட்டார் அதுக்கு அந்த காலகட்டம் வேறு ஆனால் மக்கள் அமைதியாக வாழ்ந்தாங்க எல்லாம் சந்தோஷமாக வச்சுருந்தாங்க எல்லாம் நாசம் பண்ணிக்கிட்டு ஜிஎஸ்டியில் ஒட்டு மொஸ்கு பணச்சில்லாமல் மக்களை கொலை பண்ணி வாட்டி வதைச்சி இப்போவும் ஆஸ்பத்திரி எல்லாம் கருத்து வச்சிட்டாங்க கொரோனான்னு சொல்லிட்டு ஆஸ் பிரச்சனையில் பேசணுமா இல்லையா முன்னாள் குழந்த பிறகு எல்லா இடம் சிட்டியில் இன்றைக்கி பாருங்கள் கொரோனாக்கு அப்புறம் எல்லா ஆஸ்பத்திரியுமே இன்றைக்கி இன்றைக்கி பேசுவாங்க ஆனால் சிசரியன் இல்லாமல் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்போது பர்சன்ட் சிசரியன் வைக்கலாம் அவங்களுக்கு தேவை காசு அதுக்கப்புறம் கொண்டு கொண்டு இன்குபேட்டரில் வைக்கிறது அங்கே வைக்கிறது நிமோனியா ஜாண்டிஸு இது கொஞ்ச வருஷத்துக்கு எல்லாம் அப்படி இல்லையே எங்க யாராவது எல்லாம் ஆஸ்பத்திரியில் பிறந்த மாதிரிங்களா தான் ஏதோ செவிலித்தாய் வரும் போட்டு பத்து ரூபா வாங்கிட்டு போயிருக்கோம் அந்த காலத்தில் அப்புறம் நூறுரூவா வாங்கிட்டு போவாங்க குடல் சுத்திக்கிச்சு கழுத்தில் எத்தனை குழந்தைகளுக்கிட்டால் குடல் சுத்தம் சார் அநியாயம் பண்ணுறாங்க கொரோனா ஏன் நான் அதுக்கு இந்த பிரதமர் மோடியோட ஒரு பேச்சை கேளுங்க என்ன சொன்னார் இது பூஸ்டர் ஊசி போடு அதுக்கப்புறம் ஹார்லிக்ஸ் ஊசி போடு அதுக்கப்புறம் என்ன பாருக்கு அது ஊசி கடைசியில் பார்த்தா கொப்பந்தண்ணான பஞ்சாயிரம் கோடி பஞ்சாயிரம் கோடி எவ்வளோ எவ்வளோ இந்த தேர்தல் பத்திர டொனேஷனுக்கு அந்த கம்பெனிக்காரையும் கொடுத்துருக்கான் அப்போ மக்கள் எல்லாம் ஆட்டு மந்தையில் விட நாயை விட கேவலமாக தானே நடத்துறீங்க எத்தனை பேர் உயிர் வேலை போச்சு இப்போ வெசம் சாராயன்னு ஒரு பேர் செத்துட்டான் சரி இது தெரியுது இந்த நாட்டில் இவன் விற்கிற சரக்கு விட மோசமானது அது ரெண்டு வருஷம் கழிச்சிச்சாவான் இன்னைக்கு பேசிட்டு இருக்க நேரத்தில் நூறு இரநூறு பேர் தமிழ்நாட்டில் செத்துருப்பான் அது தெரியாது ஏன்னா குடிச்சு குடிச்சு குடுத்தான்னு சேர்த்தான் போயிட்டாப்புல இல்லையா மதுவ ஒழிக்கணும் ஒழிச்சே ஆகணும் நீ தென்னை மரம் வளரு பண்ணை மரம் வளரு அதில் வந்து நீ அது என்னப்பா கல் ஆரோக்கிய பானமா வை பணம் பாலலாம் கிடையாது கல் இப்போ ஷாம்பைன் பதினஞ்சாயிரம் பதினாறாயம் ரூபாய்க்குலாம் பாட்டில் விற்கிறாங்க அது என்ன கல்லோட பதப்படுத்தப்பட்ட கல் தான் அது ஷாம்பைன் நீ தமிழ்நாட்டில் இந்த மாதிரி குவாலிட்டியாக கொடு குவாலிட்டியாக கொடுன்னு தான் சொல்கிறேன் மது டோட்டலாக இந்த டாஸ் வாக்கு இழுத்து மூடு இந்த சரக்கோடு சேர்த்து அதையும் இழுத்த மூடு பேசி தான் ஆகணும் இது ஜாதி பேசுகிறீங்க இல்லை இங்கே வாங்க முன்னாடி சில பேர் இப்போ பேர் சொன்னால் ஜாதியை ஒழிக்கிறோம் ஜாதி எதுக்கு சமூக நீதி இன்னைக்கு கிடைக்கலையே ஏதோ ஒரு உறல் பொறிச்சு நம்ம போவோம்ப்பா பா நாலு லட்சம் பேர் உருது முஸ்லீம்ஸ் இருக்காங்க எங்கேயோ வேலூரில் நான் அங்கே நிற்பேன் என் காசுலாம் போட்டு போன் என்ன இது நாலு லட்சம் பேர் ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பெல்ட்டு வண்ணிய இடத்துல வன்னியை நிற்க வைப்பாங்க செட்டியா செட்டியாக நிற்க வைப்பாங்க நாடா நாடா நிற்க வைப்பாங்க அந்த ஓ ஓட் பெல்ட்டு ஓட்டு வங்கி அதுபடி தான் ஜெயிக்கிறாங்க இல்லையா சரி நமக்கு போடுவாங்க நானுக்கு பத்துனு இப்போ பேச்சாதான் கூட்டு போனேன் குணாச்சு நிறைய பேர் அங்கே என்னால் முடிஞ்ச அளவுக்கு போறான்னே ஒரு முஸ்லீம் கூட எனக்கு ஓட்டு போடல சத்தியமா அவங்க ஜாதி பார்க்குறாங்களா இல்லை அது எப்படின்னா பஞ்ச ரூபாய் அராம்கா பைசா அப்படி ஒரு தூர தான் அங்கே பேசுனேன் அடே காசு பிச்சக்காசு காசை வாங்கிட்டு ரஞ்சாண்டு மாதத்தில் நோன்பு வச்சுக்கிட்டு நீ அல்லாவுக்கு இதாக இருந்துக்கிட்டு முஸ்லீமான எனக்கு ஓட்டு போடல திமுகவுக்கு தான் போடுறான் திமுக தான் சித்தப்பா பெரியப்பா எல்லாமே திமுக தான் அது நகமும் சளீமா அப்படி இருக்கு அதாவது அதுக்காக இவங்க சரின்னு சொல்ல வரல இவ்வளவு கல் நடக்குது பாருங்க இந்த சாராய சாவு நாடு நாசமாக போனது எல்லாத்துக்கும் காரணம் காதே மில்ல அண்ணாவுக்கு அவர் ஆதரவு கொடுத்தார் நாப்பத்தி ரெண்டு எம்எல்ஏ ஜெயிக்க வச்சாங்க ஆரம்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இல்லையா அண்ணா இறக்குறாரு அன்னை கருணாநிதி வர்றாரு மதுவிலுக்கே தூக்குறாரு கதர்றாரு படிச்சு படிச்சு ஹிஸ்ட்ரியில் படிக்கிறதும் எல்லாத்துக்கும் தெரியும் காதேமில்ல கதர்றாரு போய் எப்பா தூக்காத காமராஜரையும் கூட்டிகிட்டு போறாரு வீட்டுக்கு போற கதர்றாரு அஞ்சார் சமூக வீணாக போயிடும் நீ வந்து மதுவிலக்கு தூக்காத இது ரொம்ப ரொம்ப தப்பு மது இருக்கணும் முடியாது முடியாது அவர் ரத்தம் செத்து போனார் காரணம் திமுக டெல்லி வரைக்கும் போனார் போராடுறாரு எழுத்து கூட்டம் போடுறாரு இவங்க எழுத்து கூட்டம் போடுறாங்க அன்னைக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் இந்த மது சரக்காய் ஆகிக்குனா அங்கே நிற்கிறா இங்கே நார்து வெசச்சாராயத்தோட மோசமானது ஒளிமாக்க ஒளி வேலைக்கு ஆளே இல்லை சார் எவனுமே தமிழ் இந்த சாராயம் கூட செத்துட்டானா எல்லா கடையிலும் தான் இருக்கும் அவனு கூட அடிக்கிறான் பான்பரா கடி சாராயத்தை விடுங்க சூரியனும் சூரிய காந்தியும் கேட்க நல்லா தான் இருக்கு சூரியகாந்தி விதை எல்லா மருந்தும் சாப்பிடலாம் எல்லாத்துக்கும் பயன் அது கட்டும்பா தொண்டை கட்டிடுச்சு அந்த படத்தில் வாங்க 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 கொடுத்த தண்ணி கொடுக்குறாரு பேசிகிட்டு இருந்தால் பேசணுமே இந்த ஒரு கதாநாயகி கதாகி தங்கச்சி பார்ப்பேன் நீ இவங்களே காட்டுறாங்களே ஒரு நாட்டுக்கெட்டை ஒன்று அடிச்சேன் அது இங்கே அவரை காண இல்லைம்மா இப்படிவா ஏமாற்றக்கூடா இதான் சும்மா ஒரு நாட்டுக்கெட்ட ஒரு நல்ல ஹீரோயினி காமிச்சாங்களே கண்ணலை அந்த ஈரவாணி எங்கே துபாய் ஏன்னா ஞாபகமே இல்லை இப்போ நான் வந்து இங்கே காட்டு கெத்து கத்திகிட்டு இருக்கேன் இன்னொரு பொண்ணை காமிச்சு அதான் ஈரோனி அதான் ஈரோனிங்க நீங்கள் அதான் இங்கே இல்லை நீங்கள்லாம் இப்படி ஏமாந்து கூட இது முல்லை தேர்தல் இப்படிதான் நடத்துவோம் முல்லை மாறி அயோக்கியத்தனம் சார் நீங்கள் வாழ்த்திட்டு போகிறேன் நானே வாழ்த்துறேன் நானே பேரரசு கூட பிரச்சாரத்துக்கு வரேன் நீ பார்க்க சீட்டில் பார்க்க சீட்டில் தேர்தல் நடத்து நாடே கேட்குதா இல்லையா அது அப்படியே ம உள்கூத்து இருக்குது இப்போ திமுக ஓபனாக சொல்கிறேன் நாற்பது சீட்டு வச்சிருக்கீங்களே டேய் வாங்க நாங்கள் தேர்தலில் பங்கு பெற மாட்டோம் நாங்கள் பாய்க்காட் பண்ணுறோம் நீ வாக்கு வாக்குச்சீட்டில் நடத்த ஏன் சொல்லலை பருப்பு அங்கே வேக வச்சுக்க இந்த மெஷின் அங்கிட்ட தள்ளிடுறேன் நான் இங்கே வந்து செட்டப் பண்ணி இங்கே பண்ணுறேன் அதுதான் நடக்குது இது இந்த மெஷின் இருக்கிற வரைக்கும் சூரிய காந்தி மலராது சூரியன் டெய்லி ஊற்றுகிட்டு தான் இருக்கும் அதே முட்டாளாக தான் வாங்கிட்டு இருப்பாங்க நாட்டில் ஒரு மூணு வ வராது தமிழம் பிரச்சனை போகிறது இல்லை தீர்மா மீனவ பிரச்சனை தீரப்போகிறது இல்லை கடிதம் எழுதுவாங்க நீட் இந்த மூப்பிச்சு அவன் ஒரு நாற்பது சேனல் நடத்துகிறான் அதை வச்சு ஒரு கையில் கிடச்சா அடித்து வர கட்டுலையே மண்டையை பழந்து ஒரு நாலு பேரை வரச்சிக்குவாங்க டிபேட்டான் நீட் என்னை அது இது ஐயோ அந்த பொட்டி வீட்டில் நம்மளுதான் இருக்குது ரொம்ப கொடுமையாக இருக்குது எவ்வளோ அநியாயம் பண்ணுறாங்க பாருங்கள் எந்த பிரச்சனையும் தீருதா இந்த நீட்டை பற்றி இன்னும் அஞ்சு வருஷம் அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் அப்புறமும் இந்த முதல் கையெழுத்து இதுக்கு தான் எனக்கு வாயில் எதோ வருது இது ஏமாத்திட்டு தான் இருப்பாங்க இன்றைக்கி நான் மீனவனை கைது பண்ணுறான் நம்ம காவேரி தண்ணி வர போகிறது இல்லை முல்லைப்பரியார் வர போகிறதில்லை பாலாரில் தண்ணி வர போகிறதில்லை இவனை இந்த சாராயத்தை விற்று பொழைச்சி இதே நாட்டு நாசமாக்கி குடிமக்கள் எல்லாம் நாசமாக்கிட்டாங்க இதுக்கு ஒரே தீர்வு உண்மையான சமூக நிதி வரணும் இந்த பொய் திராவிடம் ஒழிக்கப்படணும் இந்த சூரியனும் சூரிய காந்தியம் இந்த மாதிரி படம் எடுக்கிறவங்கள நான் ஏன் இப்போ வந்து பாராட்டு சொல்கிறேன்னா அதுக்கான கட்டமைப்பு யாரும் செய்ய மாட்டேங்கிறீங்க இப்போ செந்தில்நாதன் அப்படியே ஒரு இயக்குனர் ஒரு நாளைக்கு பதினோரு படம் பண்ணுவார் நான் ஒரே நாள் நாலு காட்சி கொடுத்து நடித்தது அவர் தான் ரெண்டு படம் அவரது இருக்கும் சரத்குமார் சார் ஒன்று இன்னொரு புது பையனோட ஒன்று தங்கமான தங்கச்சி இங்கிட்டு ஆமாம் ஆவதம் பண்ணாலே அழிவதும் பண்ணாலே என்ன ஹீரோவாக நடிக்க வச்சிங்க ஆனால் அந்த அருண் பாண்டிய உடவே இல்லை என்ன ரொம்ப கஷ்டம் ரொம்ப கஷ்டம் கிட்டவே நெருங்க விடலை என்ன தான் பண்ண முடியும் அப்புறம் ஒன்றும் பண்ண விடல எல்லாமே அவரே பண்ணிக்கிட்ட இல்லை டான்ஸு டான்ஸ் ஒன்று எப்படின்னா பயங்கரமான திறமைசாலிங்க ராசி அலை எப்படி குணா எடு கமலஹாசன் குணா எடுத்தாங்க அந்த காலத்தில் அப்படி இப்படின்னாங்க ஆனால் காலத்துக்கும் அது பேசப்பட்டுக்கிட்டே இருக்குது இயக்குநர்கள் இருக்காங்க அவங்களை பயன்படுத்துகிறாங்கிறத விட கட்டமைப்புகளை உருவாக்கணும் இப்போ தேட்டரில் ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா முப்பது ரூபா இந்த மாதிரி இந்த குறிப்பிட்ட படங்களுக்குன்னு சொல்லி மக்கள் எந்த நேரம் பார்ப்பாங்களோ அந்த மாதிரி காட்சிகளை இந்த எளிய படங்களுக்கு திரையரங்குகளில் ஒதுக்கணும் கண்டிப்பாக இதெல்லாம் செய்யணும் ஏன் செய்வான் எந்த நாயும் பேசாது எல்லாம் ஒரு நாய்கிட்ட குமிஞ்சு கிடக்குது அந்த நாய் கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு அவனுக்கு எங்கே வச்சிருக்கானுங்க எத்தனை நாடுகளில் எத்தனை க கார்ப்பரேட் கம்பெனிகள் இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது அதை ஒரு பத்து தலைமுறைக்கு எழுதி வச்சிருப்பாங்க நான் எனக்கு ஒன்றும் ஆதங்கம் இது வந்து ஒரு இயலாமை இல்லை உண்மையை தான் பேசுவேன் உண்மையை தவிர நான் வேறு எதுவும் சொல்ல மாட்டேன் இந்த நாடு இந்த ஓட்டு மிஷின் இருக்கிற வரைக்கும் விளங்காது அதை தொடப்பு கட்டையில் அடிச்சு அடிச்சா தான் உட்கார வைக்க முடியும் உண்மையான தேர்தல் நடத்து உண்மையான தேர்தல் நடத்தி இது எந்த டிபேட்டுக்கு வேண வார பேரரசு அவர்களே நன்றி சந்தான பாரதி அவர்களே நன்றி அதனால வடக்கையும் வாழலை தெற்கும் வாழலை ஒன்றுமே ரொம்ப கொடுமைங்க சரிய ஆமாம் அது சூரிய குடும்பம் இல்லைப்பா அந்தாலும் ஆட்டை போட்டு வந்ததுதான்ப்பா ஏப்பா அண்ணா வச்சுருந்த கட்சியை ஆட்டையை போட்டு வந்து பண்ணுறாங்க இப்போ நான் தனியாக போராடி நாலு ஓட்டு வாங்குகிறேன் அதில் ஒரு மிகப்பெரிய குத்து ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் நான் சொன்னேன் முடி சொல்லக்கூடாது யாரும் நாலு பேர் செத்தாங்களா இல்லையா வெயிலில் நின்று நாலு பேர் ஓட்டு போட்டு வந்தவங்க செத்தாங்களா இல்லையா எல்லாம் மறந்துட்டிங்களா பத்திரிக்கைக்காரங்க பேப்பரில் போட்டிங்கள்ல அந்த நாலு பேருக்கும் தேர்தல் கமிஷன் ஒரு கோடி ஒரு கோடி கொடுக்கணும்னு பேட்டி கொடுத்தேன் சில பேர் போட்டாங்க ஏன் கொடுத்த ஆகணும்ல மைய காமிச்சு விரலை காமிச்சு லட்சம் கோடி செலவு பண்ணி தேர்தல் நடத்துறீங்கல்ல அவ்வளோ இயலாமல் அந்த வேகாத வெயிலில் வந்தாங்கல்ல செத்தாங்கல்ல அவங்களுக்கு ஏன் நர்ஸ்டு கொடுக்கல நல்லது நல்ல பாயிண்ட் இல்லை தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு கொடுக்கணும்னு போட்டேன் அது பல இதை நான் சொல்லிட்டு வரேன் தேர்தல் ஆணையம் மோடி வீட்டு போனேன் முன்னாடியே சொன்னேன் இன்றைக்கி சொல்வேன் என்றைக்குமே தான் மெஷின் வரைக்கும் தான் அது அநியாயம் நடத்தப்படுதுதா இல்லையா ஒரு ஓட்டு போட வந்தேன் செத்து போனேன்னா அவனுக்கு நஷ்ட கொடுத்து ஆகணும் அந்த நேரத்தில் எந்த அரசியல் கட்சி கொடுக்க முடியாது தேர்தல் ஆணையம் கொடுக்கணும் ஏன் இவ்வளோ லட்சம் லட்சம் கோடி கோடி பண்ணுறீங்களில் கூப்பிட்றீங்கல்ல விளம்பரம் கொடுக்குறீங்க விளம்பரம் வைக்கிறீங்கள இப்போ கொடுத்தா என்ன மோசம் போகுது நான் அந்த மிகப்பெரிய இந்த வேலூரில் அது முன்னாடி அந்த அனுபவம் இருந்துச்சு முகவர்கள் வைக்கல என்கிட்ட காசு இல்லை இந்த ஏஜெண்ட்டெல்லாம் வைக்கல அவ்வளோதான் அவங்க அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்க காக்கா கூட்ட மாதிரி நானூறுபா இரநூறுவா உட்கார வச்சிட்டு ஓட்ட அங்கெங்கே இங்கே இருந்து நாற்பதா இதை திறந்தாலும் ஐம்பதா அப்பளா அப்படியே இருந்தா நீ அதை எடுத்துக்கோ இதை எடுத்துக்கோன்னு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க அது பேசி இப்போ பிரயோஜனம் இல்லை ஆனால் நியாயம் தர்மம் என்னைக்கு ஜெயிக்கணும் உண்மையான ஒரு ஜனநாயகம் மலரணும் அதுதான் என்னோட ஆசை இந்த நம்ம சந்தன பாரதி சார நடிச்சிருக்காங்க இந்த படம்னு இல்லைங்க நிறைய படம் இங்கே டெய்லி விழா நடக்கணும் நல்ல திறமையானவர்கள் ராஜாங்க நீங்களே நடிச்சுக்கிட்டே இருந்தேன் எப்படி நீங்களும் இந்த பாட்டில் நடிச்சிருக்கீங்கல்ல சரி சரி நல்ல திறமையானவர் நிறைய திறமைசாலிகள் நம்ம கேரளாவில் இருக்கிற மாதிரி இங்கே வரமாட்டேங்குது வந்தால் பயன்படுத்துக்கான கட்டமைப்புகளை உருவாக்கணும் ஐநூறுரூவா கொடுத்து இப்போ தேட்டருக்கு போனால் ரெண்டாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் ரூபா அது ஒரு குடும்பத்துக்கு குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி சின்ன படங்களுக்காக சின்ன படங்கள்னு பிரிக்கிறது இல்லை ஆட்டோமேட்டிக்காக அதை பார்த்தா தெரிஞ்சிடும் ஓகேப்பா அந்த மாதிரி பண்ணித்தர மாட்டேங்கிறாங்க பெரிய எந்த பணக்காரனும் பணக்காரனுக்கு உதவ மாட்டான் இப்போ வேட்பாளர்கள் நின்று ஆளுகளை எடுத்து பார்த்துக்குங்க ஜெயிச்சு வந்தவன் எல்லாம் கோடீஸ்வரர் பரம கோடீஸ்வரன் தான் ஜெயிச்சு வந்திருக்கான் ஆந்திராவிலேருந்து பல இடத்துல பல லட்சக்கணக்கான கோடிகளை சொத்தாக வச்சிருக்கேன் அவன் எப்படி ஏழைக்கு உதவுவான் அவன் எப்படி உதவுவான் கட்டமைப்பு இல்லை ப்ரொடியூசர் கவுன்சில் நடிகர் சங்கம் இதெல்லாம் ஒரு நம்ம பெப்சி அவங்க தொழிலாளர்களுக்கு சம்பளம் வாங்குற அதே அதே நோக்கில் படம் ஓடுறதுக்கும் அவங்க உதவணும் இது குரல் கொடுக்கணும் செய்யணும் அது செஞ்சால் குறைஞ்சபட்சம் ஒரு என்டர்டைன்மெண்ட்டுப்பா பொங்கல் அது இது பொங்கலாக இதாக விழாவாக அந்த ஒரு குறிப்பிட்ட ஹீரோ சார சாரையாக போய் கொடுறான் அவன் போட்டு அவன் அள்ளிட்டு அவருக்கு ஓடிச்சு இவருக்கு ஓடிச்சிங்கிறான் அவன் யாருக்கு ஓடல மக்களவர் மக்களோட பணத்தை சுரண்டுறாங்க சாராயத்தில் சுரண்டு மாதிரி சினிமாவில் சுரண்டுறாங்க இந்த மாதிரி படங்களை ஓடணும் அப்படி சுரண்ட முடியாது எல்லோரும் வரணும் எல்லாத்துக்கும் எல்லாமும் கிடைக்கணும் நன்றி வணக்கம்